எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மள எல்லார் வீடுகளிலும் பாத்திரங்களை எல்லாத்தையும் கழுவுறதுக்காக வேண்டி ஒரு தொட்டி இருக்கும் இல்லையா? சிங்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா பாத்திரம் கழுவுற தொட்டி அப்படின்னு கூட சொல்லலாம், வாஷ் பேஷன் கூட சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா நகரங்களில் குடியிருக்கக்கூடிய நிறைய மக்கள் சாக்கடை ஓரங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய பைப்பு, அந்த பாத்திரம் கழுவுற தண்ணியெல்லாம் போகிறதுக்கு அந்த பைப்பு பார்த்திங்கன்னா சாக்கடையில் போய் டைரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி பண்ணி விட்டுருப்பாங்க. அதில் நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு டப்பாவிலையோ வேஸ்ட்டு காயத்துலேயோ போட்டு கொண்டு போய் வெளியில் போடலாம். அங்கெல்லாம் போடுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அந்த பாத்திரங்கள் ஒரு வாஷ் பேஷனில் போட்டுருவாங்க. அது போய் அதில் அடைச்சிக்கிட்டு வெளியில் போகலைன்னா அதில் ஒரு ஜல்லடை மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, டஸ்ட்டெல்லாம் பிடிக்கிறதுக்காக, அதை எடுத்து போட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி விடுவாங்க. அது நேரடியாக சாக்கடைக்கு போயிடும். இப்படி பண்ணும்போது நடந்த ஒரு செயல் இன்றைக்கி கோயம்புத்தூரில் அந்த சாக்கடை வழியாக ஒரு பாம்பு வந்து எப்படியோ பக்கத்தில் இருந்து ஏறி அந்த ஓட்டை வழியாக வந்துட்டுருக்குது. அந்த தொட்டியில் நிறையா பாத்திரம்லாம் போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த பாத்திரத்தோட பாத்திரமாக அந்த பாம்பு வந்து படுத்துருக்கு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கார அம்மா போய் பாத்திரம் கழுவுறதுக்கு தண்ணியை தெருவி விட்ருக்காங்க. உடனே பாம்பு அதில் இருந்து பார்த்துட்டு அலறி அடித்து ஓடி வந்துட்டாங்க. அப்புறமா கண்டுபிடிச்சி அடிச்சிட்டாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி தான் அந்த ஜல்லடையெல்லாம் வைக்கிறாங்க. நம்ம ஆளுங்க அந்த வேலையை செய்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு யாரா வெளியில் போகிறதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கும். உங்களில் யார் வீட்டிலாச்சும் இந்த மாதிரி ஒரு பாத்ரூம்லேயோ அல்லது பாத்திரம் கழுவுற இடத்துலையோ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ஜல்லடை போட்டு சேஃப்டி பண்ணுங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமது அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்துச்சு இல்லையா? அந்த அப்டேட்லேருந்து நம்ம கம்பெனியோட விளம்பரம் தான் வந்துக்கிட்டு இருக்குது. வேறு எந்த கம்பெனியோட விளம்பரமும் வரல. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வேறு கம்பெனியோட விளம்பரங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து உங்களுக்கு அடிக்கடி கேப்சா வரும். அமௌண்ட்டு உங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி வந்தாலுமே நீங்கள் அந்த நானூற்றி எண்பது ரூபா கேப்சாவை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அடிச்சிருப்பீங்க. இதுதான் எல்லார் மக்களுடைய இன்றைக்கி கேள்வி. ஆமாம் சார், நானூற்றி ஐம்பது ரூபாயை நான் வந்து முன்னாடி வந்த விளம்பரங்களில் நான் ரெண்டு மணி நேரத்தில் அடித்து முடிச்சிடுவேன். ஆனால் இப்போ கம்பெனியோட விளம்பரம் மட்டுமே வருது. அதில் நிறைய நபர்கள் வந்து இப்போ நம்ம கம்பெனி தயாரிக்கக்கூடிய பொருட்களெல்லாம் வாங்கி அதை பயன்படுத்தி அதனுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுது கொஞ்சம் நீளமாக போயிட்டுருக்குது. அது நம்ம பார்க்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா விளம்பரத்தை நம்பி தான் நமது கம்பெனி இருக்குது. அது மூலிமா தான் நம்மளுக்கு இன்கம் வரப்போகுது. அப்படி அந்த விளம்பரத்தினுடைய நேரம் அதிகமாகும் பொழுது வரக்கூடிய கேப்சாவும் லேட்டாக வருது. அதுக்கு அப்புறமா வரக்கூடிய அமௌண்ட்டு எங்களுக்கு நாலு ரூபா ஆறு ரூபா இந்த மாதிரி தான் வருது. கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு மணி நேரம் பார்த்த விளம்பரத்தை நாலு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பார்க்குற மாதிரியான ஒரு சூழல் வருது அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, யூடியூப்லேயே நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க, கால் பண்ணியே நிறைய நபர்கள் சொன்னாங்க. அதில் ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கம்பெனி போடக்கூடிய விளம்பரத்தை பார்க்க தயார், ஆனால் அந்த கேப்சா அடித்தா வரக்கூடிய அமௌண்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துகிறாங்கன்னா கொஞ்சம் டைமிங் மிச்சமாகும், விளம்பரத்தையே பார்த்துட்ருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னமும் ஒரு சில நபர்கள் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே எந்த ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனும் சார்ஜஸ் தாங்காது போட்டுக்கிட்டே இருந்தால், இப்படி நாங்கள் நாலு மணி நேரம் பார்க்கும் பொழுது நாங்கள் வந்து செல்ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் செல்ஃபோனெல்லாம் சூடாகுது. சப்போஸ் நான் வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டேன், சார்ஜர் இல்லாத இடத்துல நான் ரெண்டு மணி நேரம் பார்க்குறத நாலு மணி நேரம் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு எப்படி அந்த சார்ஜர் கிடைக்கும், நான் ஒரு ஆத்திர அவசரம்னா ஃபோன் பேச முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கிறாங்க. சில நபர்கள் நான் இன்னர் டபுளில் இருந்தும் எனக்கு நேரம் அதிகமாகுது, டைம் சேவரில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க எப்படி வேணாலும் டூ ஸ்டாரோ ஃபோர் ஸ்டாரோ அல்லது எயிட் ஸ்டாரில் இருந்தால் அவங்களோட நேரம் மிச்சமாகும். பட்டு இன்னர் டபுள் மட்டும் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு ஏதாச்சும் மாற்றங்கள் வருமா அப்படின்றத பார்க்கலாம். நிறுவனம் வந்து மக்களினுடைய நிறுவனம். ஆரம்பத்தில் இப்போ தான் கம்பெனியோட விளம்பரங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கொஞ்சம் நீளமான விளம்பரம் இருக்கிறது தப்பு கிடையாது, அது ஓகே, எல்லோரும் அக்செப்ட். பட்டு அந்த கேப்ஸ் அடித்து வரக்கூடிய அமௌண்ட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதே அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம பார்த்தா போதுமானது. அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம். அதனால் கண்டிப்பாக இது வந்து நிறுவனத்தின் பார்வைக்கு கண்டிப்பாக தெரிவிக்கலாம். ஏன்னா எப்படியா இருந்தாலே மக்களை நிறுவனம் நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதில் சரி செய்வதில் கண்டிப்பாக நிறுவனம் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். நிறைய நபர்கள், வயசான நபர்கள்லாம் கூட இந்த மாதிரி கொஷின் இன்றைக்கி கூட கோயம்புத்தூர், ஒசூர், அதுக்கப்புறமா விழுப்புரம், காஞ்சிபுரத்தில் இருந்தால் கூட யூடியூப் பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது தம்பி, நாங்கள் ரெண்டு மணி நேரத்தில் வேலையை முடிச்சிருவோம், இப்போ நாலு மணி நேரம் ஆகிற மாதிரி இருக்குது, அதனால் ஏதாச்சும் கம்பெனி ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அது ஏற்கக்கூடியதான். கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று கருத்து வரும், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு சில நபர்கள் இந்த புதுசாக ஜாயின் பண்ணாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லி தான் ஜாயின் பண்ணோம், ஆனால் இப்போ பார்த்தா மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் உட்காந்து அடிக்கிற மாதிரி இருக்குது, இது எங்களுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்குது, நாங்கள் இப்படி இருந்தால் எப்படி நாங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு நபர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் தெரியாமல் ஜாயின் பண்ணிட்டேனோ அப்படின்ற மாதிரி சொன்னார். தெரியாமல் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்றதுக்கு இங்கே வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? my V three இடத்துல ஜாயின் பண்ணவங்களுக்கு யாருக்குமே நஷ்டம் என்பதே கிடையாது. ஒரு ப்ரொமோஷன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை நமது உறுப்பினர்கள் தான் போடுறாங்க. அவங்க வாங்கி பயன்படுத்துகிற அந்த பொருட்களினுடைய தன்மையை வந்து கம்பெனி வந்து ஒரு எண்பது செகண்ட்லேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும், அதுதான் நார்மல் டைமு. இப்போ வந்து ஒரு சில வீடியோக்கள் ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட வந்துட்டுருக்குது இல்லையா? ஸோ அதுதான் இந்த கேப்ஷனுடைய நேரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்துது. அது போக போக சரியாயிரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்த விளம்பரங்கள்லாம் போடும் பொழுது இந்த மாதிரி ஏற்கனவே போட்ட விளம்பரங்களினுடைய நேரம் அதிகமாக இருக்குது, அதனால் இவ்வளோ செகண்டுக்குள்ளார பேசி நீங்கள் விளம்பரம் அனுப்புனா போதும் அப்படின்றத சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த டைமிங் குறைஞ்சிரும். அதனால் ஜாயின் பண்ண மக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம், நேரம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஒரு சொல்யூஷனை கண்டிப்பாக நிறுவனம் கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். யாரும் வருத்தப்பட வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா time saver. டிசம்பர் மாதத்தினுடைய time saver நாளைக்கு ஆறு மணிக்கு மேலே, பதிமூணாம் தேதி ஆறு மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நாளைக்கு ஆறு மணி வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் கிரவுண்டுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்து பின்னை வாங்கி அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அப்டேட் பண்ண உங்களை வச்சு உங்களுடைய அப்ளைன்னு time saver எடுப்பார். உங்களுக்கு கீழே யாராச்சும் நீங்கள் கிரவுண்ட் நம்பரை அப்டேட் பண்ண வச்சுருந்தீங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் time saver எடுக்கலாம். யாரையுமே நான் எனக்கு கீழே கிரவுண்ட் நம்பரை சேர்த்தலை, நான் மட்டும்தான் கிரவுண்டாக இருக்குன்னா நீங்கள் இன்னர் டபுள் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு பத்து ரூபாய்க்குள்ளார ஒரு வேல்யூ வரும். இப்போ வந்து two star, four star, eight star அப்படின்னா சில நபர்களுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு டவுட் இருக்கும். டூ ஸ்டார் அப்படின்னா நீங்கள் கிரௌனாக இருந்து உங்களுக்கு கீழே ஒரு கிரௌனை கொடுத்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு கிரௌனை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் டூ ஸ்டாரில் ட்ராவல் பண்ணலாம். ஒரு வீடியோவுக்கு ரெண்டு ரூபாயும் வரும், இருபது ரூபாயும் வரும். ஃபோர் ஸ்டார் எடுத்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு கிரௌன் நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு நாலு ரூபாயும் வரும், நாற்பது ரூபாயும் வரும். அதுவே நீங்கள் எயிட் ஸ்டார் எடுத்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு எட்டு ரூபாய் வரும், எண்பது ரூபாய் வரும். மூணு மாதத்துக்கு ஒரு ஆளை கொடுக்கணும். இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளை கொடுக்குறேன்னு டூ ஸ்டார் எடுத்துட்டேன், அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இன்னொரு ஆளை சேர்த்துட்டேன்னா எனக்கு time saver கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுக்காக நீங்கள் தனியாக போய் மறுபடியும் அதை சூஸ் எல்லாம் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி அதுவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ரினியூவலாக எடுத்துக்கும். அதே மாதிரி ஃபோர் ஸ்டார் இருந்தாலே நீங்கள் அந்த ஆறு மாதத்துக்குள்ளார ஒரு ஆளை கொடுத்தீங்கன்னா அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நீங்கள் எயிட் ஸ்டாரில் எடுத்திருந்தீங்கன்னா அந்த மூணு மாதத்துக்குள்ளார ஒரு ஆளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதமாக உங்களுக்கு அந்த வேலிடிட்டி கிடைக்கும். ஒருத்தரை வச்சு ஒரு time saver எடுத்துகிட்டு இருப்பீங்க, அது முடிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஆளுனுடைய time saver உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஆளை மட்டும்தான் ரிசர்வில் வச்சுப்பாங்க. நான் ஒரு அஞ்சு பேர்த்து சேர்த்துட்டேன், ஆறு பேர்த்து சேர்த்துட்டேன், எல்லாத்துக்கும் time saver கிடைக்குமானா கிடைக்காது. இந்த தொடர் ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருப்பார், ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருப்பார். இந்த குச்சி அவர்கிட்ட கொடுத்தோடனே இவர் நின்றுவார், அவர் ஓட ஆரம்பிச்சிருவார் இல்லையா? அதே மாதிரி தான் time saver. ஒரு ஆளை வச்சு ஓடிக்கிட்டு இருப்பீங்க, அவருக்கு டைம் முடிஞ்சு அப்படின்னா அடுத்த ஆள் பின்னாடி இருக்கிறவர் அடுத்த டைம் சேவர் ஸ்டார்ட் ஆயிரும். அது வந்து ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான், எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் இதை மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கு என்ன ஸ்டார் முடியுமோ, எத்தனை நபர்களை நீங்கள் உன்னால் ரெஃபர் பண்ண முடியுமோ க்ரோனா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைம் சேவரை தேர்ந்தெடுங்க. ஆறு மணிக்கு மேலே அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கெல்லாம் நிறைய பேர் அலாரம் வச்சு எந்திரிச்சு வரல வரல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால் ஆறு மணினா ஒரு எட்டு மணிக்கு கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது சூஸ் பண்ணுறது ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான். அதுக்காக ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் டென்ஷன் ஆகிட்டு கிடக்க வேண்டாம், சரிங்களா? இதுக்காக யாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு டென்ஷன் அடையவும் வேண்டாம். வந்ததுக்கப்புறம் நானே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதிலும் ஒரு சில நபர்கள் என் நண்பனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டார்லாம் ஓப்பன் ஆகுது, எனக்கு இன்னர் டபுள் not required அப்படி தான் ஓப்பன் ஆகுது அப்படின்னு மாதிரி அதுக்கு ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த டைம் சேவர் வந்தாவே அன்றைக்கி நாள் வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய நாளாகவே ஓடிக்கிட்டு இருக்கும். அவருக்கு வந்துச்சு, இவருக்கு வந்துச்சு, ஏன் டவுன்லைனுக்கு வந்துச்சு, அப்லைனுக்கு வந்துச்சு, எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வரும். காலையில் வரைக்கும் அந்த time saver அவைலபிள் இருக்கும். யாரெல்லாம் எலிஜிபிள் ஆனுங்களோ எல்லாருமே கண்டிப்பாக தேர்வு செஞ்சுக்கலாம், உங்கள் நேரத்தை குறைச்சிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோ வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, கம்பெனியுடைய வீடியோ கேப்ஷனுடைய அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, நேரம் அதிகமாகுது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று கருத்து, அந்த வீடியோனுடைய கால அளவோ அல்லது கேப்ஷனுடைய அமௌண்ட்டை இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்பும் அதுதான் அப்படின்னா நிறுவனம் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று நம்மளுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், myv threads எப்பயுமே நமக்கு ஒரு பிரச்சனைனா எப்பயுமே கைவிடாது, அதுக்குண்டான ஒரு அறிவிப்பை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மேலும் புதிய நபர்கள் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த கால் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சின்ன டவுட்டு, நிறைய நபர்கள் கால் பண்ணும்போது எடுக்கலை, மெசேஜ் பண்ணும்போது ரிப்ளை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் கால் பண்ணால் உங்களுக்கு அது ஒரு கால், எனக்கு டெய்லியும் கிட்டத்தட்ட ஒரு நூறு கால் பக்கம் வருது. நூறு காலுக்கு என்னால் கரெக்டாக ரிப்ளை கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக சில நேரங்களில் முடியாது. எனக்கு myv த்ரெட்ஸில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கை தவிர வேறும் சில எனக்கு பர்சனலான சில ஒர்க்கெல்லாம் இருக்குது. அந்த ஒர்க்கு நான் பண்ணும்போது எடுக்க முடியாத சூழல் கூட ஏற்படலாம். அப்படி யாருக்காச்சும் எடுக்காமல் இருந்தேன்னா வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா எல்லா நாளும் எல்லா காலையும் எடுக்க முடியுமா அப்படின்றது கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. அதனால் யாராச்சும் கால் பண்ணி எடுக்காமல் இருந்து உங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் மறுபடியும் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் யூசர் நேம், பாஸ்வேர்டு, அது எப்படி பார்க்கணும், எப்படி வித்ட்ரா போடணும், பேங்க் டீட்டெயில் எப்படி கொடுக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நமது சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்கும்போது எல்லா டீட்டெயிலும் கொடுப்போம். ஒரு நல்ல கம்பெனி myv threads. நிறைய விமர்சனங்கள் இதை பற்றி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆன்லைன் அப்படின்னாவே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ட்ராவல் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு வித்ரா எடுத்துக்கிட்டு நிறுவனத்தினுடைய உண்மைத்தன்மை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பம் போல் எந்த பிளான் வேணாலும் அப்டேட் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அதில் உங்களுடைய சொந்த விருப்பம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv threads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.